வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக மற்றும் ஒரு முறை உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே தெரியும், பல மாதங்களாக வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்ன உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான்.
அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான சிதம்பரத்தில் காணப்படும், அதாவது கஞ்சி தொட்டி பஸ் ஸ்டாப் அருகில் காணப்படும் மிக அழகிய திருக்கோயிலான ஸ்ரீ காயத்ரி தேவி அம்பிகை திருக்கோயிலுங்க. மிக அழகாக பராமரிக்கப்படும் ஒரு திருக்கோயில். இச்சிறு ஆலயத்தின் கருவறையில் ஐந்து திருமுகங்களும் ஆயுதம் ஏந்திய பத்து திருக்கரங்களுமாக தாமரை மலரில் மேற்கு நோக்கி அமர்ந்து திருவருட்காட்சியளிக்கிறாள் ஸ்ரீ காயத்ரி தேவி. காயத்ரி அம்மன் திருப்பாதங்கள் அருகில் ஸ்ரீ சக்கரமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது மற்றொரு தல சிறப்பாகவே கருதப்படுகிறது. அந்தணரின் அறிவுரைப்படி சர்வதோஷங்கள் நீங்க பெற்ற மன்னர் ஒருவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இத்தல காயத்ரி அம்மனின் விக்கிரகம் எட்டாம் நூற்றாண்டினை சேர்ந்ததாக அங்கு இரு அங்கு வசிக்கும் ஆயிரம் பிறைகண்ட அபூர்வ மனிதர்கள் கூறுகிறார்கள். மும்மூர்த்திகள் மற்றும் முப்பெரும் தேவியரின் அம்சமாக போற்றப்படும் ஸ்ரீ காயத்ரி தேவி அம்பிகை இருப்பதிலேயே உயர்வான மந்திரமாக கருதப்படும் காயத்ரி மந்திரத்திற்கு உரியவளான இவள் இத்தலத்தின் காலையில் ஸ்ரீ காயத்ரியாகவும், மதியம் ஸ்ரீ சாவித்ரியாகவும், மாலையில் ஸ்ரீ சரஸ்வதியாகவும் அருள் பாலிப்பதாக ஐதீகம் வழங்கப்படுகிறது. நமது தமிழகத்திலேயே ஸ்ரீ காயத்ரி தேவிக்கென, அதாவது பழமை மிகுந்த தனிக்கோயில் அமைந்துள்ளது சிதம்பரம் நகரத்தில் உள்ள இத்தலம் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் கல்வி, வேள்வி, ஞானங்களில் சிறந்து விளங்கிட பௌர்ணமி நாட்களில் ஆயிரத்தி எட்டு முறை காயத்ரி மந்திரம் கூறி ஹோமம் நடைபெறுவது இத்தல விசேஷமாக கருதப்படுகிறது. உலக நன்மைக்காக நவராத்திரியின் பொழுது நடைபெறும் லட்சார்ச்சனையும் விஜயதசமி என்று பரிவேட்டை நிகழ்ச்சியும் இத்தல சிறப்புகளில் ஒன்று. காயத்ரி தேவி சூரியனுக்கு சக்தி தருபவள் என்பவள் சூரியனுக்கு உகந்த சிம்ம மாதம், அதாவது ஆவணி மாதம் பௌர்ணமி என்று நடைபெறும் திருவிழாவானது இந்த தலச்சிறப்புகளில் ஒன்றாகவே கருதப்படுகிறது. மந்திரங்களிலே உயர்வானதாக கருதப்படும் காயத்ரி மந்திரம் என்னவென்பது தற்பொழுது நம் திரையில் கண்டு கொண்டிருக்கிறோம்.
மிக அழகாக அற்புதமாகவே பராமரிக்கப்படுகிறது. அதாவது புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. நான் பல என்னுடைய பல காணொளிகளில் சொல்கிற மாதிரி இதே போன்ற பழைய கோயில்கள், புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் உதவிகள் புரிய வேண்டும். அவ்வாறு உதவிகள் செஞ்சீங்கன்னா இந்த கோயில் மட்டுமல்லங்க, இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களை மற்றொரு கோயிலை சந்திக்கிற வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம், நீங்கள் இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.